பிறந்தவுடனே அவனுக்கு தன்னுடைய தாய் எம்மொழியை கற்றுத்தருகிறாளோ இரண்டுக்கு வழி என்ற அந்த இரண்டு வார்த்தைக்கு ஆறு ஆங்கில வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடிய சூழ்நிலை இப்போது இருக்கின்றது. அதாவது லைட்டை வந்து போட்டுவிடு, லைட்டுங்கிற ஆங்கில வார்த்தையும் லைட் ஆன் கரோ. நீ ஹிந்தி வந்து பெரிய மொழி கிடையாதுங்க. ஹிந்தி மொழி என்பது இந் அப்துல் கலாம் கூட, ஐயா அப்துல் கலாம் கூட தாய்மொழி கல்வியே சிறந்தது, மற்ற மொழியை நாம் தெரிந்து கொள்ளலாமே ஒழிய நம்முடைய இருக்கின்றது.
இப்போது மத்திய ச அரசாங்கம் வந்து மும்மொழி கொள்கையில் வந்து மாணவர்களுக்கான ஒரு புதிய கல்வி, அதாவது வேற ஒரு மொழியிலேருந்து தானே தேர்ந்தெடுக்க சொல்கிறாங்க. நீங்கள் ஹிந்தியை மட்டும்தான் ஹிந்தி திணிப்பு அப்படிங்கிறதா வந்து மக்களிடம் கொண்டு போட்டிருக்காங்க. ஏன் ஹிந்தி வந்து அவங்க வேணாங்கிறாங்க? ஹிந்தி எங்களுக்கு வேணாம், தமிழகத்தில் ஹிந்தி வேண்டாம், வேறு மொழியை கற்றுக்கங்க, பிற்காலத்தில் வந்து மாணவர்களுக்கு உதவும். ஆனால் மாணவர்கள் வந்து பயிலக்கூடிய விஷயங்கள் எப்படி இருக்குது?
இந்த செய்தி சேனலுக்கு என்னுடைய காலை நேர வணக்கங்கள். இந்த மும்மொழி கல்விக் கொள்கை என்பது நாம் படிப்படியான ஒரு விஞ்ஞான வளர்ச்சியை நோக்கி போய்கொண்டிருக்கின்றோம். மனிதன் காட்டு மிராண்டியாக இருந்து அந்த காட்டு மிராண்டி ஜாடைகளின் வாயிலாக பேசுவதன் மூலம் சில ஒளி அலைகளை ஏற்படுத்தி அதன் வாயிலாக ஒரு இயற்கையோடு ஒன்றிணைந்த ஒரு மொழியை தன்னுடைய தாய்மொழியாக கொண்டு அவன் நாளடைவில் பேச பேச பழக பழக அது தாய்மொழியாகவே மாறியது. தாய்மொழியிலே ஒரு மிகப்பெரிய ஒரு உண் உண்மை என்னவென்றால், ஒரு மனிதன் பிறந்தவுடனே அவனுக்கு தன்னுடைய தாய் எம்மொழியை கற்றுத்தருகிறாளோ அம்மொழியே தாய்மொழி எனப்படுகின்றது. தாய்மொழியிலே அவனுடைய இரத்த நாளங்களிலே அணுக்களிலே மிகப்பெரிய செறிவினை ஊட்டியுள்ளது மொழி கொள்கை. அப்படி இருக்கும் பட்சத்திலே மிகப்பெரிய ஆர்வலர்கள், நுணுக்கமான சிந்தனையுடைய அறிவுஜீவிகள் இவர்களெல்லாம் மும்மொழி கொள்கையை இப்பொழுது வேண்டும் என்று நினைக்கக்கூடிய வகையில் இருக்கின்றது. இந்த மும்மொழி கொள்கையானது ஏதோ ஒரு நிகழ்விற்காக மட்டுமில்லை. ஒரு மனிதன் தன்னுடைய தாய்மொழியை அந்த தாய்மொழி வழியாக கல்வியை கற்பதனால் அவனுடைய சிந்தனையையும் அந்த சிந்தனையோட அறிவுத்திறனையும் வளரக்கூடிய மொழியாக மாறுகின்றது. ஆங்கிலம் என்பது பல்வேறு நாடுகளிலே போய் பேசக்கூடிய வகையிலே ஆங்கில மொழி மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் இப்பொழுது இன்னொரு மொழியை இங்கே உட்படுத்தும் பொழுது நம்முடைய தாய்மொழியான தமிழ் மொழி பல்வேறு விதமான சிதைவுகளுக்கு உட்பட்டு மாறிவிடும். ஏறக்குறைய இப்பொழுது ஒரு பேருந்து நிறுத்தத்திலே ஒருவர் நின்று கொண்டிருக்கின்றார். இரண்டு பேர்கள் பேசிக்கொள்ளும் பொழுது பஸ் ஸ்டாண்டுக்கு வழி என்ன என்று ஒருத்தர் கேட்டுக்கொள்கிறார். நீங்கள் நேராக போய் ஸ்ட்ரைட்டாக போய் லெஃப்டில் திரும்பினீங்கன்னா ஏழாம் நம்பர் பஸ்ஸு வருங்க, நீங்கள் பஸ் ஸ்டாண்டுக்கு போகலாம். பஸ் ஸ்டாண்டுக்கு வழி என்ற அந்த இரண்டு வார்த்தைக்கு ஆறு ஆங்கில வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடிய சூழ்நிலை இப்போது இருக்கின்றது. இரண்டு மொழி போதும். இன்னொரு மொழி கைவினைஞர்களால் கைத்தொழில் மும்மொழி மூன்றாவது மொழியாக இருந்தால் போதும். இரண்டு மொழியுமே ஒரு சிறப்பான அம்சம். கை அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, மூன்றாவது மொழிக்கு போகும்போது இப்போ ஹிந்தி இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஹிந்தி அப்படின்னா லைட் ஆன் கரோ, அதாவது லைட்டை வந்து போட்டுவிடு. லைட்டுங்கிற ஆங்கில வார்த்தையும் ஆன் கரோ என்ற ஹிந்தி வார்த்தையும் இணைந்து லைட் ஆன் கரோ. நீ ஹிந்தி வந்து பெரிய மொழி கிடையாதுங்க. ஹிந்தி மொழி என்பது இந்திய மொழி அல்ல, இது அனைத்து மொழியினுடைய உட்கலவை. ஏறக்குறைய தமிழ்நாட்டிலிருந்து சில மொழி சில வேர்ட்ஸ், மலையாளத்திலிருந்து சில வேர்ட்ஸ். இந்தி என்பது மொத்த கலவையினுடைய ஒரு கூவ ஆறு போல ஓடிக்கொண்டிருக்கின்றது. இதுக்கு தனியான எந்த விதமான உட்பொருளோ இலக்கணமோ இலக்கியமோ இதுவரையும் கண்டறியப்படவில்லை. ஒவ்வொரு தாய்மொழி ஒவ்வொரு குழுக்களாக பேசும் பொழுது அந்த மொழியின் வாயிலாகவே அவர்கள் அன்று பேசியிருக்கின்றார்கள். ஹிந்தி என்பது ஒரு மொழி அல்ல, இது ஒட்டுமொத்த ஒரு கூட்டு மொழி. இதை படிப்பதன் வாயிலாக அவருடைய அறிவு என்பது வளரக்கூடிய வகையிலே இல்லை.
இப்போ இப்போ க ஹிந்தி இந்த மூன்றாவது கொள்கை நமக்கு தேவையில்லைன்னு சொல்லி தமிழக அரசு வந்து கோரிக்கை வச்சுட்டு இருக்கிறாங்க. இருமொழி கொள்கையை தான் ஏற்றுக்கிருவேங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இப்போ என்னென்னா, மக் மாணவர்களுக்கு எது தேவை? இருமொழி கொள்கையில் வந்து தமிழ் வந்து சில இடங்களில் வந்து தமிழே சரியாக வந்து ஆசிரியர்கள் வந்து இது பண்ணுறதில்ல அப்படின்னு ஆசிரியர்கள் இப்போ வர வர இந்த ஸ்ட்ரைக்கு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
அருமைக்குரிய நண்பரே அவர்களே, ஆங்கில மொழிக்கு ஒரு தனியார் வகுப்பு டியூஷன் எடுத்துக்கொள்வதும் வாயிலாக ஆங்கில மொழியை கற்கின்றோம். அடுத்தது ஹிந்தி மொழியை இதுபோல ஒரு ஆசிரியரை வைத்து கற்றுக்கொண்டால் தமிழ் மொழி தன்னாலே கரைந்து போய்விடும். அடுத்தவர் தாய்மொழி கல்வியின் மூலமாகவே அவன் படிப்பதன் வாயிலாக இப்பொழுது மருத்துவத்துறையிலும் மற்றைய துறைகளிலெல்லாம் இப்பொழுது தமிழ் மொழிக்குள்ள வேர்ட்ஸ், அந்த அச்சுக்களை நாம் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். ஹிந்தியில் இது மாதிரி இன்னும் இருக்குதா அப்படின்னு கேளுங்க. ஹிந்தியில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா செம்பருத்தி பூ அப்படின்னு ஒன்று ஒரு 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 பூ இருக்குது. செம்பருத்தி பூன்னு தமிழில் அழகான மொழி. லத்தீனில் வந்து லத்தீனில் வந்து ஹைபிஸ்கஸ் ரோசா சைனான்சிஸ் அப்படின்னு ஒரு பொட்டானிக்கல் நேம் அப்படி ஒன்று இருக்குது. ஹிந்தி எங்கேயாவது வந்திருக்கிறதா? இது ஒரு கண்டுபிடிப்பு மொழியா? தாய்மொழி, நான் பார்க்கக்கூடிய பொருள், அந்த பொருளுக்கு என்ன பெயர் வைத்துள்ளோம்? இப்பொழுது ஆங்கில மொழியே தமிழில் பாதி பாதி கலந்து கொண்டிருக்கின்றது. இதில் வேறு ஹிந்தியை நினைப்பதன் வாயிலாக தமிழுடைய கலாச்சாரம் சீரழிந்துவிடும். இதற்காகத்தான் பலாயிரக்கணக்கான தமிழ் தியாகிகள் உயிரை விட்டு இந்த தமிழ் மொழியை காப்பதற்கான முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். பெரிய பெரிய அறிவியல் அறிஞர்கள் கூட தமிழை சிறப்பு மொழியாக எடுத்துக்கொள்வதன் வாயிலாக ஐயா அப்துல் கலாம் கூட ஐயா அப்துல் கலாம் கூட தாய்மொழி கல்வியே சிறந்தது, மற்ற மொழியை நாம் தெரிந்து கொள்ளலாமே ஒழிய நம்முடைய நுணுக்கங்களை பயன்படுத்த முடியாது என்று சொல்லியிருக்கின்றார்.
இப்போ மத்திய சர்க்கார் வந்து இப்போ நீங்கள் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கலைன்னா அந்த கட்டணங்களை வந்து தமிழ்நாடுக்கு கட்ட வேண்டியதில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து ஆணவ போக்கு. அது ஆணவ போக்கு. அதாவது தமிழக அரசுக்கு, தமிழ் அரசிற்கு, தமிழ் படிக்கும் மாணவர்களுக்கு, தமிழ் நாட்டு மக்களுக்கு நீங்கள் வந்து இப்போ ஃபீஸ் கட்டக்கூடாதுன்னு சொல்கிற அளவுக்கு அவங்களுக்கு பெரிய அதிகாரம் இல்லை. படிக்க இப்போ ஹோட்டலுக்கு போகிறோம், சாப்பிட்றோம், அந்த சாப்பாடு தகுந்த பில் கட்டி தான் வெளியே வரணும். அதுபோல் தமிழ் நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஆங்கில வழி பள்ளிக்கு சிபிஎஸ்சி இது மாதிரி மெட்ரிகுலேஷன் பள்ளிகளுக்கு வேணால் ஒருவேளை நீங்கள் நினைப்பது போல் ஹிந்தி, பிரெஞ்சு, சமஸ்கிருதம் எது வேணாலும் கொண்டு வரலாம். எங்களைப் போல ஏழை எளிய மக்கள் இங் இங்கிலீஷ்க்கு ஒரு வாத்தியாரை வைத்துக்கொள்வது போல இன்னொரு ஆசிரியரை, ஒரு ஹிந்திக்கு ஒரு ஆசிரியரை வைத்தால் இந்த நிதி ஆதாரம் எங்கு போய் சேரும்? இது பூராமே பார்த்தீங்கன்னா நம்ம அவங்க வந்து மத்திய அரசாங்கத்தினுடைய மொழி ஹிந்தி என்பதை திணிக்க பார்க்கிறார்கள். அவர்கள் இங்கு தமிழகத்திலே தென் மாநிலங்களை கால் ஊன்ற வேண்டுமானால் ஹிந்தியை இவர்கள் படிக்க வேண்டும். அதன் வாயிலாக புல்புல் தாரா பறவையிலே ஒரு மனிதன் உட்கார்ந்து செல்ல முடியும் என்பதைப் போல சொல்லியிருக்கிறார்கள். இவர்களுடைய அறிவு வளர்ச்சி, நாகரிகம் இதெல்லாம் தவறான முறையில் இருக்கின்றது. இப்பொழுது கூட ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு கர்நாடக அமைச்சர் சொல்லியிருக்கிறார், மின்சாரம் எடுத்தால் எடுத்து அதை வெளியே விட்டால் அதில் உள்ள உயிர் சக்தி எல்லாம் போய்விடும் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் தமிழன் ஒவ்வொன்றையும் ஆராய்ந்து ஆராய்ந்து தன்னுடைய சிந்தனையை போக்கி எல்லாமே எங்கள் வள்ளுவர் என்ன சொல்லிட்டாரு, எதுவாக இருந்தாலும் நீ வந்து கற்று தெரிஞ்சுக்க அப்படின்னு சொல்கிறார். அது மாதிரி நாங்கள் கற்றுக்குறோம். எங்களை வந்து நீங்கள் வந்து எந்த விதத்திலையுமே எங்களை அழுத்தக்கூடாது, உங்கள் ஆணவ போக்கை மாற்ற வேண்டும் என்று சொல்லி இந்த நிகழ்வுக்கு என்னை அழைத்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.